Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் பாகற்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாவக்காய்னாலே நிறைய பேருக்கு பிடிக்கிறதில்ல. ஆனால் பாவக்காய் புளிக்குழம்பு இப்போ நான் செய்கிற இதே மெத்தடில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே வீட்டில் உள்ளவங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாவக்காயை இந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துக்க போகிறோம். எண்ணெய் சூடானதும் பாவக்காயை இதில் நல்லா நைஸாக வட்ட வட்டமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பாவக்காயை நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாவக்காய் நல்லா பாருங்கள் ஓரளவுக்கு வதங்கி கலர் மாதிரி வந்துடுச்சு. இப்போ எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு இந்த பாவக்காயை அரைச்சி தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். பாவக்காய் வதக்குன அந்த எண்ணெயை வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த எண்ணெயே நமக்கு குழம்பு செய்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ இதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. பாருங்கள், இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 3 காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 10 பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு ரெண்டத்தையும் நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் வதங்கி நல்லா இந்த மாதிரி கலர் மாதிரி வந்த உடனே 2 பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை பார்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த தக்காளியை அரைச்சி எடுத்து அந்த மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த தண்ணியையும் அலசிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விட்டுக்கணும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்த பிறகு பார்த்திங்கன்னா மேலே லைட்டாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் குழம்புக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள். வேறு எந்த மசாலாவும் சேர்க்க வேணாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இது சேர்த்தா போதும். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். கூடவே குழம்புக்கு தேவையான அளவு கொஞ்சம் கல் உப்பும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாமே நல்லா வதங்கி மேலே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்து அந்த புளியை 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சு அந்த புளிக்கரைசலை சேர்த்துக்கோங்க. புளிக்கரைசல் சேர்த்ததுக்கப்புறமா குழம்ப நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு முறை குழம்ப கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்க பாவக்காயை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாவக்காயை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கரண்டி வச்சு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இந்த குழம்பு பாவக்காயில் நல்லா சார்ந்து வெந்து வரட்டும். அது வரைக்கும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் இடையில வச்சு நல்லா ஒரு 7-8 நிமிஷத்துக்கு இந்த குழம்பு அப்படியே கொதிக்கட்டும். அப்போது இந்த குழம்புமே ஓரளவுக்கு வற்றி பாகக்காயில் நல்லா குழம்புலாம் சார்ந்து வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், சரியாக ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. குழம்புமே ஓரளவுக்கு நல்லா வற்றி ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், பாகக்காயும் குழம்போடு சார்ந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது பாகக்காய் அவ்வளோ கசப்பு இருக்காது. அதே சமயத்தில் இந்த குழம்புமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் பாவக்காய் புளிக்குழம்பு செஞ்சு முடிச்சாச்சு. இதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.